You know your eyes look very normal. உன்னால சுத்தமா பார்க்க முடியாதா or you're partially blind?
I'm completely blind, ma'am.
நிச்சயம் பண்ணதுக்கு அப்புறம் பொழுது சாஞ்சா வெளிய போக கூடாதுன்னு தெரியாதா உங்களுக்கு?
ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தோம்.
அக்ஷயா மூவி மேக்கர் தயாரிப்புல லயன் நடராஜ் தயாரிச்சிருக்காரு இந்த படத்தை. இ கே முருகன் படம் வந்து பார்க். ஒரு நொடி படத்தோட கதையின் நாயகன் தான் அந்த படத்தில் நடிச்சிருக்காரு. ஹீரோயின் புதுமுகம், அறிமுக ஹீரோயினா இருந்தாலும் நல்லாவே பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லலாம். படத்தோட கதைன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக லவ் பண்ணிட்டு வர கல்யாணம், அதாவது லவ் பண்றவங்க ஒரு பார்க் மாதிரி இடத்துல போய் உட்கார்றாங்க. அங்க வந்து சில கயவர்கள் வந்து அதாவது ரேப் பண்ணிட்டு அவங்க கொன்றாங்க. இப்ப என்னன்னா கதையின் நாயகன் நாயகன் அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு ஆகக்கூடிய அந்த பார்க் போகக்கூடிய ஒரு செட்டப் வரையும் போது அந்த பேய் வந்து அந்த ஆவியாகப்பட்டது இந்த ரெண்டு பேருக்குள்ள இறங்குது.
நாங்க பண்ண தப்புக்கு இவங்களை ஏன் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க?
இறங்கி இவங்க வர்ற பாடுதான் ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்காரு. அதாவது இ கே முருகனை வந்து பாராட்டியது அந்த ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பேய் படத்தை எடுத்து டைரக்ஷன் பண்றதுங்கிறது உண்மையாவே ஒரு நகைச்சுவை வேணும். அந்த நகைச்சுவை இல்லைன்னா ஒரு பேய் படத்தை இயக்க முடியாது. அதை வந்து நிறைய அதாவது பேயை ஓட்டுறதுக்கு என்னென்ன மெத்தடு, கிறிஸ்டின் முறையில ஓட்டலாமா, இந்து முறையில ஓட்டலாமா, இல்லை முஸ்லீம் முறையில ஓட்டலாமா, எல்லாம் காமெடி பண்ணி படத்தை கலகலகலன்னு கொண்டு போயிருக்காரு. படம் பார்க், ஒரு பார்க்கில் நடக்கக்கூடிய சுவாரஸ்ய சம்பவங்களை வச்சு இயக்குனர் இயக்கியிருக்காரு.
எந்த ஆவியா இருந்தாலும் அவங்கவுங்க மதத்தை சார்ந்த புனித நூலுக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும்.
கதையின் நாயகனும் சரி, ஒரு நொடி பொழுது கதையின் நாயகனா நடிச்சதுனால அம்சமாவே இருக்காரு. ஹீரோயினும் சொல்ற மாதிரி அழகாவே நல்லாவே இருக்காங்க. படம் த்ரில்லர் மூவி. சில இடங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் யோசிக்கக்கூடியதா இருக்கு. பட் இருந்தாலும் டைரக்டர் அதை ஒரு நல்ல நவாசுக்கா பண்ணியிருக்காரு. படத்தோட இசைன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான இசையை கண்டிப்பா அந்த இயக்குனர் மியூசிக் டைரக்டர் போராடி கொடுத்தாரு. எடிட்டிங் சூப்பரா இருக்குன்னு சொல்லணும். அதே மாதிரி ஆர்ட் எல்லாருமே அவங்கவுங்க பங்கை சூப்பரா வைப்பாங்க.
தொழிலதிபர்களின் மகன்கள் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டு பைக் குடோனில் கிடந்தான்.
படத்தோட பார்வை மக்களோட பார்வைக்கு வந்துருக்கு. தயவு செய்து எல்லாரும் வந்து தேட்டருக்கு வந்து பாருங்க. அப்பதான் இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுக்கும். பார்க்க தயவு செய்து பார்வைக்கு வாங்க. பார்க்க பார்க்க நீங்க வாங்க. அப்பதான் அந்த பார்க்க நடக்கிற என்ன சம்பாத்தியம் என்ன விஷயங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட முடியும். பேய் படத்துல இது ஒரு வித்தியாசமான முயற்சி. பார்க் பார்க்க வேண்டிய படம். நேர்களே, எனது எங்களது edison டாக்கீஸை தொடர்ந்து பாருங்க. இந்த மாதிரி பல படங்கள் உங்களுக்காக சொல்ல நாங்கள் ரெடியா இருக்கோம். உங்களால் நான், உங்களுக்காக நான். தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. பார்க்.